ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 797. நேற்று நான் வீடியோ கொடுக்கும்போது எப்போவுமே single board 2 digit 4 digit கொடுப்பேன். இப்போ எடுத்த உடனே ஏபிபிசிஎஸ்சி டபுள்ஸ் கன்ஃபார்ம் 100% சொன்ன மாதிரி 77 பாஸு. வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். சில நண்பர்கள் சொன்னாங்க வின்னிங் கொடுங்க, அமௌண்ட் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னு. அப்படிலாம் நான் கேட்க மாட்டேன். ஏன்னா அது உங்கள் காசு, லாபம் நஷ்டம் அது உங்களை தான் சேரும். உதவி ஒரு தடவை ரெண்டு தடவை தான் கேட்க முடியும், அதுக்கு மேலே கேட்டால் அது யாசனம். நான் வந்து சரியாக ப்ளே பண்ணுறதில்ல. சில பேர் உதவி பண்ணாங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. அலெக்ஸு சிவா சிவன் ஏதோ ஒன்று பேர் வந்து சில பேர் பண்ணாங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இதுக்கு மேலே நான் எதுவும் ஹெல்ப் கேட்க மாட்டேன். அதுக்கே பண்ணுறதும் பண்ணாதும் உங்கள் விருப்பம். இதுக்கு முன்னாடி 2 வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், மற்றபடி உங்கள் விருப்பம். சரி வாங்க கெஸ்ஸிங் பார்க்கலாம். Mr. Thozha our channel 28/3/24 Karunya plus 515 draw number. போன வாரம்தான் ஒரு மாசன மீனிங் கொடுத்த ஏ போர்டு 381, B board 174, C board 381. All board 138. இதில் எது ஸ்ட்ராங் நம்பர் அப்படிங்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா Diamonds member community post போகிற பாருங்கள். 2 digit AB BC AC பிரித்து கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். 31 8 4 13 83 43. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ABC 11 13 18 41 43 48 71 73 78. 5 lakhs number community post பாருங்கள். Diamonds member.